இன்னும் என்ன செய்யப் போகிறீர்கள் மோடி? சாமானியனின் குரல். பெருந்தொகை ரூபாய் நோட்டுக்கும் சில்லறை நோட்டுக்குமான பிரச்சனையில் சிக்கித் தவிக்கிறார்கள் சாமானிய மக்கள். ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் இனி செல்லாது என்ற அறிவிப்பு கிட்டத்தட்ட சாமானிய மக்களை முடக்கி போட்டுள்ளது. கடந்த எட்டாம் தேதி இரவு தொலைக்காட்சியில் தோன்றிய பிரதமர் நரேந்திர மோடி, நாட்டின் சரித்திரத்தில் ஒவ்வொரு குடிமகனுக்குமான முக்கிய பங்கு வகிக்கும் தருணங்கள் அரிதாகவே வரும். அப்படியான சந்தர்ப்பம்தான் இது. மக்கள் சில கஷ்டங்களை பொறுத்து கொள்ள வேண்டும். இரு தினங்களில் நிலைமை சீராகும் என பேசினார். செல்லாது என அறிவிக்கப்பட்ட ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டுகளுக்கு பதில் புதிய ஐநூறு இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் புழக்கத்தில் விடப்படும். இரு தினங்களில் நிலைமை சீரடையும். பழைய ரூபாய் நோட்டுகளை டிசம்பர் முப்பதாம் தேதி வரை வங்கிகளில் மாற்றிக் கொள்ளலாம். நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி வரை நான்காயிரம் பணம் எடுக்கலாம். அதன் பின்னர் அது மாற்றியமைக்கப்படும் எனவும் மோடி தெரிவித்திருந்தார். இரண்டு நாட்கள் இப்பொழுது இருபது நாட்களாகிவிட்டன. ஆனால் நிலைமை சீரடையவில்லை. சொல்லப்போனால் மிகவும் மோசமாகிக் கொண்டே போகிறது. பிரதமர் மோடி சொன்னது ஒன்று, ஆனால் இப்பொழுது நடப்பது ஒன்று. அரசின் மிக மோசமான திட்டமிடலால் சாமானிய மக்கள் சொல்ல முடியாத சிக்கலுக்கு உள்ளாகியுள்ளனர். மோசமான இந்த இருபது நாட்கள் டிசம்பர் முப்பதாம் தேதி வரை பணத்தை மாற்றிக்கொள்ளலாம். நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி வரை ஒருவர் நான்காயிரம் ரூபாய் மட்டுமே மாற்ற முடியும் என்று தெரிவித்திருந்தார் மோடி. நவம்பர் இருபத்தைந்தாம் தேதிக்கு பின்னர் இந்த வரம்பு உயர்த்தப்படும் என்றுதான் அனைவரும் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி வரை மட்டுமே மாற்ற முடியும், அதன் பின்னர் வங்கிகளில் மாற்ற முடியாது என அறிவித்துவிட்டார். உங்களிடம் சில ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் இருக்கிறது என்றால் அதை நீங்கள் மாற்ற ரிசர்வ் வங்கிக்கு செல்ல வேண்டும். ஒரு நாளைக்கு இரண்டாயிரம் தான் தரப்படும். நெருக்கடியான சூழலை சொன்னால் அதிகபட்சமாக நான்காயிரம் ரூபாயை பெறலாம். கோயம்புத்தூரிலிருந்து உங்களிடம் உள்ள இரண்டாயிரத்தை மாற்ற நீங்கள் சென்னை வந்து சென்றால் உங்களுக்கு மிக குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாய் செலவாகும். திருவாரூரிலிருந்து வந்த ஒருவர் ரிசர்வ் வங்கியில் தன்னிடம் இருந்த இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை கொடுத்து பத்து ரூபாய் நாணயங்கள் இருநூறை வாங்கி சென்றிருக்கிறார். நான் இங்கு வந்த ரயில் கட்டணம், உணவு எல்லாம் சேர்த்து ஆயிரத்திற்கும் மேல் செலவாகிவிட்டது. என்னுடைய உழைப்பு விரயமாகி இருக்கிறது. முப்பதாம் தேதி வரை மாற்றலாம் என்கிறார்கள். இப்பொழுது ரிசர்வ் வங்கியில் தான் மாற்ற முடியும் என சொல்லி இருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது என்று கூறுகிறார். வங்கிகளிலேயே பணமில்லை. மறுபுறம் வங்கிகளில் டெபாசிட் செய்யப்பட்டுள்ள பணத்தையும் எடுக்க முடியவில்லை. ஏனென்றால் வங்கிகளில் பணமில்லை. நிலைமை சீரடைய இரண்டு நாட்கள் என சொன்னது இப்பொழுது ஐம்பது நாட்களாகி இருக்கிறது. ஏற்கனவே இருபது நாட்கள் கழிந்துவிட்டது. ஏடிஎம், வங்கி என எங்கும் பணமில்லை. புதிதாக வருவதாக சொல்லப்பட்ட ஐநூறு ரூபாய் பணம் இன்னும் பெரும்பான்மை மக்களை சென்று சேரவில்லை. செயல்பாட்டில் இல்லை என ஏடிஎம் மையங்களும் பணமில்லை என வங்கிகளும் தனது செயல்பாட்டை நிறுத்திக் கொண்டிருக்கின்றன. ஏடிஎம் மையங்களில் அறிவித்த நாள் முதல் இந்த நிலைதான் என்பதால் அதை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஆனால் வங்கிகளிலேயே பணமில்லை என்றால் நிலைமையின் விபரீதம் அதிர்ச்சி அளிக்கிறது.
என்னதான் நடக்கிறது என சாமானிய மக்களுக்கு புரியவில்லை. புரிய வைக்கவும் சாமானிய மக்களின் பிரச்சனைகளை தீர்க்கவும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தொடர் பரிதவிப்பில் சாமானியர்கள். பிரதமர் மோடி அறிவித்த போது கருப்பு பணம் ஒழியும், கள்ள நோட்டுகள் இனி இருக்காது, ஊழல் என்பது காணாமல் போய்விடும் என்றே சாமானியர்கள் நினைத்தார்கள், நம்பினார்கள். சொல்லப்போனால் இன்னும் பெரும்பான்மையானோர் நம்புகின்றார்கள். ஆனால் இந்த இருபது நாட்களில் இவையெல்லாம் சாத்தியம்தானா என்ற கேள்வி எழுந்துள்ளதை மறுக்க முடியவில்லை. எந்த பணக்காரர்களும் வங்கியில் வரிசையில் நின்று பணம் செலுத்தவில்லை. கணக்கில் வராத பணம் ரூபாய் நோட்டுகளாக இல்லை, பெரும்பகுதி தங்கமாக ரியல் எஸ்டேட்டுகளில் முடங்கியிருக்கிறது. இதனால் பெரும் பலன் கிடைக்கப் போவதில்லை என்ற பேச்சு பரவலாக கேட்க துவங்கியுள்ளது. இந்த இருபது நாட்களில் பல இடங்களில் புதியதாக வந்த இரண்டாயிரம் ரூபாய் நோட்டின் கள்ள நோட்டுகள் வரத்துவங்கிவிட்டன. ஆயிரம் ரூபாயை ஒழித்துவிட்டு இரண்டாயிரம் ரூபாயை கொண்டு வருவது ஊழலை எப்படி ஒழிக்கும்? ஊழல் செய்த பணத்தை பதுக்குவதை இது எளிதாக்கத்தானே செய்யும் என்ற கேள்வியையும் எளிதாக கடந்து செல்ல முடியவில்லை. ஆனால் இன்னும் பொறுமையோடுதான் இருக்கிறார்கள் சாமானியர்கள். கையில் பணமில்லை, அத்தியாவசிய செலவுகளை கூட செய்ய முடியவில்லை, வேலை இல்லை, தொழில் முடங்கிவிட்டது என ஏராளமான சிரமங்களுக்கிடையே விரைவில் பிரச்சனை சரியாகும் என்ற பொறுமையோடு காத்திருக்கிறார்கள் சாமானியர்கள். இது மிகவும் முக்கியமான பிரச்சனையாகும். மக்கள் பாதிக்கப்பட்டு வேதனையில் இருக்கிறார்கள். ஒருவேளை நாட்டில் கலவரமே வெடிக்கலாம் என உச்சநீதிமன்றமே கவலைப்பட்டது. ஆனால் அரசிடம் அந்த கவலை இருப்பதாக தெரியவில்லை. இரண்டு நாட்கள் ஏன் ஐம்பது நாட்களானது? எட்டாம் தேதி இரவுதான் இந்த பொருளாதார சீர்திருத்த முடிவை அறிவித்தார் மோடி. ஒன்பதாம் தேதி வங்கி இருக்காது, ஒன்பது பத்து தேதிகளில் ஏடிஎம் மையங்கள் இருக்காது, பத்தாம் தேதி முதல் வங்கிகளிலும் பதினொன்றாம் தேதி முதல் ஏடிஎம்களிலும் நீங்கள் பணத்தை எடுத்துக் கொள்ளலாம். நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி வரையில் வங்கியில் தினமும் நான்காயிரம் ரூபாய் வரை மாற்றிக்கொள்ளலாம். ஏடிஎம் மையத்தில் தினம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை எடுத்துக்கொள்ளலாம் என அறிவித்தார். இரு நாளில் சிரமம் சீராகும் என்றும் கூறினார். ஆனால் சொன்னபடி இரண்டு நாட்களில் பிரச்சனை சரியாகவில்லை. வங்கிகள், ஏடிஎம்கள் முன்னால் கால் கடுக்க காத்திருக்கிறார்கள் மக்கள். நிலைமை எப்போது சீராகும் என்ற கேள்வி பரவலாக எழுந்தபோது நிலைமை சீரடைய இரண்டு மூன்று வாரங்கள் ஆகலாம் என்றார் நிதியமைச்சர். ஆனால் ஒரு படி மேலே சென்று இன்னும் ஐம்பது நாட்கள் ஆகும் என்றார் பிரதமர் மோடி. மக்களின் பாதிப்புகள் குறித்த பல கேள்விகளுக்கு அரசிடம் பதில் இல்லை. இது தொடர்பாக விரிவான விளக்கத்தை வலியுறுத்திய போதும் அரசிடமிருந்து எந்த விளக்கமும் கிடைக்கப்பெறவில்லை. ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் ஒழிப்பு தொடர்பாக விரிவாக பேசுமாறு என்னை சிலர் தொடர்ந்து நெருங்கி வருகின்றனர். நான் முன்பு சொன்ன அதே கருத்தையே திரும்பவும் கூறுகிறேன். ஐம்பது நாட்கள் நான் அவகாசம் கேட்டுள்ளேன். அதன் பிறகு இது குறித்து விரிவாக பேசுவேன் என்கிறார் மோடி. ஆனால் ஐம்பது நாட்கள் அல்ல, சில மாதங்கள் என்பது இந்த பிரச்சனை தொடரத்தான் செய்யும் என சொல்லியிருக்கிறார்கள் வங்கி ஊழியர்கள். ஒத்திவைக்கப்பட்ட திருமணங்கள். ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்ற அறிவிப்பால் பல திருமணங்கள் ஒத்திவைக்கப்பட்டன. திருமணங்கள் நின்று போன நிகழ்வும் கூட நடந்திருக்கிறது.
குஜராத்தில் ஐநூறு ரூபாயில் தண்ணீரும் டீயும் கொடுத்து ஒரு திருமணம் நடந்தது. திருமண வீடுகளில் இருக்க வேண்டிய மகிழ்ச்சி முற்றிலும் மறைந்திருந்தது. இதையும் பெருமையாகவே சொன்னார் மோடி. குஜராத் மாநிலம் சூரத்தில் ஐநூறு ரூபாய்க்குள் ஒரு திருமணம் நடந்ததை அறிந்தேன். வெறும் டீ விருந்துடன் அது முடிந்துள்ளது. மக்கள் இதுபோல தியாகங்கள் செய்வது என்னை நெகிழ வைக்கிறது என தெரிவித்தார். அதே நேரத்தில் ஐநூறு கோடி ரூபாய் செலவில் பெங்களூருவில் நடந்த ரெட்டி குடும்ப திருமணத்தை பற்றி பேச அவர் மறுத்துவிட்டார் அல்லது மறைத்து விட்டார். திருமணம் நடக்கும் வீடுகளுக்கு இரண்டரை லட்சம் வரை பணம் எடுத்துக் கொள்ளலாம் என அறிவிப்பு உள்ளதே என கேட்கக்கூடும். ஆனால் அதற்கான விதிமுறைகள் என்னென்னவென்று தெரியுமா? வங்கியில் நீங்கள் எட்டாம் தேதிக்கு முன்னர் போடப்பட்ட தொகையைத்தான் எடுக்க முடியும். கையில் திருமணத்திற்காக சேர்த்து வைத்திருந்ததை இப்போது வங்கியில் டெபாசிட் செய்து எடுக்க முடியாது. அதற்கும் ஏகப்பட்ட விதிமுறைகள். திருமணத்திற்கு பணம் எடுக்க என்ன விதிமுறை தெரியுமா? திருமண பத்திரிகை உள்ளிட்ட ஆவணங்களோடு நீங்கள் திருமண செலவுக்கு யாருக்கெல்லாம் பணம் கொடுக்க வேண்டும் என்பதையும் அவர்களுக்கு வங்கிக் கணக்கு இல்லை என்பதற்கான ஆவணத்தையும் நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். திருமணத்தில் வாழை மரம் கட்டுபவர்கள் துவங்கி சமையல் செய்பவர்கள் என தின சம்பளத்திற்கு வருபவர்கள் வங்கிக் கணக்கு இல்லை என்பதற்கான ஆவணத்தை கொடுத்தால்தான் உங்கள் கணக்கில் உள்ள பணத்தை எடுக்க முடியும். இத்தனை ஆவணங்களையும் கொடுத்தால் கூட உங்கள் வங்கியிலிருந்து பணம் கிடைக்காமல் போகலாம். ஏனென்றால் பெரும்பாலான வங்கிகளில் பணம் இல்லை. எங்கள் மகளின் திருமணத்திற்காக வங்கியில் பணம் போட்டு வைத்திருந்தோம். திடீரென ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என அறிவித்து விட்டார்கள். கையில் இருந்த தொகையை மாற்ற முடியவில்லை. வங்கியில் இருக்கும் பணத்தையும் எடுக்க முடியவில்லை. எல்லா ஆவணங்களை சமர்ப்பித்தும் பலனில்லை. பணம் கிடைக்கவில்லை. வழக்கமாக எங்கள் வீட்டு விசேஷத்திற்கு சமையல் செய்பவர்கள், நகை செய்யும் பொற்கொல்லரை நாங்கள் பயன்படுத்த முடியவில்லை. ரெடிமேடாக நகைகள் பெரிய கடைகளில் வாங்கினோம். வங்கிக் கணக்கை கையாளும் பெரிய சமையல்காரரை அணுகினோம். திருமண ஏற்பாடுகளை கவனித்துக் கொள்ளும் பெரிய நிறுவனத்திடம் ஒப்படைத்தோம். எங்கள் வீட்டு திருமண செலவு இதனால் இரட்டிப்பானது. தொலைக்காட்சியில் வெளிப்படையாகவே சொல்லியிருந்தார் சென்னையைச் சேர்ந்த மிடில் கிளாஸ் நபர் ஒருவர். இப்போது இந்த விதிகளை தளர்த்துவது தொடர்பாக ஆய்வுகள் செய்யப்படும் என சொல்லியிருக்கிறார் மத்திய நிதியமைச்சர். விதி தளர்த்தப்படும் என்று கூட அவர் சொல்லவில்லை. பெருநுகர்வு கலாச்சாரத்திற்கு தள்ளப்படுகிறோமா? மறுபுறம் பெருநகர்வு கலாச்சாரத்திற்கு மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். பணப்பை வைத்திருந்த காலமெல்லாம் போய்விட்டது. இனி மின்னணுப்பைக்கு மாறுங்கள். நீங்கள் உங்கள் செல்போனை வங்கி கிளையாக பயன்படுத்துங்கள். எப்படி செல்போனில் படம் எடுத்து நண்பர்களுக்கு அனுப்புகிறீர்களோ அதே போன்று இதையும் செய்யுங்கள் என சாதாரணமாக சொல்கிறார் பிரதமர் மோடி. நாட்டில் வங்கிக் கணக்கை கையாளாதவர்களின் எண்ணிக்கை என்பது நாற்பத்தி ஐந்து சதவீதத்திற்கும் அதிகம். வங்கிக் கணக்குகள் இத்தனை கோடி புதியதாக துவங்கப்பட்டன என சொன்னாலும் அவையெல்லாம் ஜீரோ பேலன்ஸ் அக்கவுண்ட். அவற்றில் மிக பெரும்பாலான கணக்குகள் பயன்பாட்டில் இல்லை, அப்படியே இருக்கிறது. நம் நாட்டில் எண்பது சதவீதத்திற்கும் மேல் பணப்பரிவர்த்தனைகள் தான் நடக்கிறது. இன்னும் மின்சாரம் இல்லாத கிராமங்கள் இந்தியாவில் இருக்கின்றன என்பதை அரசே ஒப்புக்கொள்கிறது. செல்போனை பயன்படுத்த தெரியாத, வங்கிக் கணக்கை கையாளத் தெரியாதவர்கள் இன்னும் இருக்கிறார்கள். ஆனால் இது எதை பற்றியும் கவலைப்படாமல் ஒற்றை அறிவிப்பில் ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என அறிவித்துவிட்டார் மோடி. நடுத்தர மக்களின் நிலை மிகவும் மோசம். அவர்களை பெருநுகர்வு கலாச்சாரத்திற்குள் தள்ளியுள்ளது. காய்கறி விற்பவர்கள், சிறிய மளிகை கடை நடத்துபவர்கள், டீ கடை, சிறிய உணவகங்கள் என யாரிடமும் டெபிட் கார்டுகளை பயன்படுத்தும் எந்திரங்கள் இல்லை. தினமும் காய்கறி வாங்க பெரும் டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கும் உணவு உட்கொள்ள பெரிய உணவகங்களுக்கும் செல்ல வேண்டிய சூழலை அரசு ஏற்படுத்தியிருக்கிறது. முடித்திருத்துவதற்கு கூட பெரும் தொகை செலவிடும் அளவிற்கு பெரும் சலூன் நிறுவனங்களுக்கு செல்ல வேண்டிய சூழலை ஏற்படுத்தி இருக்கிறது. பன்னாட்டு உணவகங்களும் குளிர்பானங்களும் இந்தியாவில் கால் பதித்த போது அவர்கள் சொன்னது, இந்தியாவில் உள்ளவர்கள் வீட்டில் சாப்பிடுவதும் தண்ணீர் குடிக்கும் பழக்கங்களும் தான் எங்கள் தொழிலுக்கு எதிரி. இதை இங்கே நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டியிருக்கிறது. இப்போது பெரு நிறுவனங்களை நோக்கி மக்களை அரசே ஓட வைத்திருக்கிறது. திட்டமிடல் இல்லாததுதான் காரணம். உலகத்திலேயே எண்பத்தி ஐந்து சதவீத புழக்கத்தில் இருந்த பணத்தை செல்லாது என அறிவித்து எடுக்கப்பட்டுள்ள மிகப்பெரிய பொருளாதார சீர்திருத்தம் என்பது இந்தியாவில்தான். அதுவும் இப்போதுதான். இவ்வளவு பெரிய சீர்திருத்தத்தை கையில் எடுத்த அரசு இதனால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்பது குறித்து யோசிக்காதது ஏன் என தெரியவில்லை. புதிய ரூபாய் நோட்டுகள் வரவில்லை. வங்கி ஏடிஎம்களிலேயே பணமில்லை. இப்படி எந்த முன்னேற்பாடும் இல்லை. பணமின்றி அல்லாடுகிறார்கள் மக்கள். அறுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மக்கள் வரிசையில் நின்று மரித்து போயிருக்கிறார்கள். பத்துக்கும் அதிகமான வங்கி ஊழியர்கள் இறந்து போயிருக்கிறார்கள். வங்கி வாசலில் தங்கள் பணத்தை எடுக்க வருபவர்கள் மிக மோசமாய் தாக்கப்படுகிறார்கள். ஆனால் இது குறித்த எந்த கவலையும் அரசுக்கு இருப்பதாய் தெரியவில்லை. ரூபாய் நோட்டு பிரச்சனையால் மக்கள் வங்கி ஏடிஎம் வாசல்களில் நீண்ட வரிசையில் நிற்பதை பற்றி கேட்டால், எல்லையை பாதுகாக்க ராணுவ வீரர்கள் ஜவான்கள் நிற்கவில்லையா, அதைவிட இது பெரியதா என கேட்கின்றார்கள். மக்கள் படும் கஷ்டங்களை பற்றி பேசினால் அவர்கள் கருப்பு பணத்தை ஆதரிப்பவர்களைப் போல, தேச துரோகிகள் போல பார்க்கப்படுகிறார்கள். சற்றும் முன் யோசனை இல்லாமல் பண நடமாட்டத்தை நிறுத்தியதுதான் மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு முக்கிய காரணம். எண்பத்தைந்து சதவீத பணத்தை செல்லாது என அறிவிக்கும் போது எண்பது சதவிகிதத்திற்கும் மேல் பண பரிவர்த்தனை செய்யும் நாட்டில் எப்படியான பாதிப்புகள் என்பதை யூகிக்க முடியும். புதிய நோட்டுகள் இரண்டு நாட்களில் கிடைக்கும் என்றார்கள். ஐநூறு ரூபாய் நோட்டு இன்னும் வரவே இல்லை. இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் பெருமளவு புழக்கத்தில் வரவில்லை. நூறு ஐம்பது என செலவு செய்யும் மக்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் நோட்டை வைத்து என்ன செய்வதென்று தெரியவில்லை. இரண்டு டிசைன்களில் புதிய ரூபாய் நோட்டுகள். நாட்டில் சில பகுதிகளில்தான் ஐநூறு ரூபாய் நோட்டு கிடைக்கிறது. அதுவும் இரண்டு டிசைன்களில். அரசு அச்சடித்து வெளியிட்டதே இரு வடிவங்களில் வெளியாக அதிர்ந்து போயுள்ளார்கள் மக்கள். கள்ள நோட்டு என சந்தேகம் எழுவதாக மக்கள் அச்சம் தெரிவிக்க தவறு நடந்துவிட்டது. கள்ள நோட்டு என பயந்தால் அதை ரிசர்வ் வங்கியில் கொடுத்து மாற்றிக்கொள்ளலாம் என அறிவித்திருக்கிறது. ஆனால் இதில் எது சரி எது தவறு என்பதை மக்கள் எப்படி உணர்வார்கள்? இந்தியா சுதந்திரமடைந்த பிறகு இதுவரை ரூபாய் நோட்டு அச்சிடுவதில் தவறு நிகழ்ந்ததாக தெரியவில்லை. அதையும் இப்போது நிகழ்த்தி இருக்கிறது. ஏற்கனவே ரூபாய் நோட்டுகளே கிடைப்பதில்லை.
இதுபோன்ற சூழலில் ரூபாய் நோட்டுகளை பெறவும் பெரும்பாலானோர் தயங்குகின்றார்கள். சில்லறை பிரச்சனையால் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை பெறுவதில் இன்னும் சிக்கல் நீடிக்கிறது. கருப்பு பணத்தை ஒடுக்கும் போரில் சாமானியர்களே முன்னணி படைவீரர்களாக இருக்கிறார்கள் என்கிறார் பிரதமர் மோடி. முன்னணி படைவீரர்கள்தான் போரில் முதலில் பலி கொடுக்கப்படுகிறார்கள் என்ற அர்த்தத்தில் அவர் சொன்னாரா என தெரியவில்லை. ஆனால் படைவீரர்களை பலி கொடுக்கும் நிகழ்வாகத்தான் இது அமைந்திருக்கிறது. சேதாரமில்லாமல் நகையை செய்ய முடியாது, சிலரேனும் மடியாமல் பகை வெல்ல முடியாது என்கிறார்கள். அந்த சிலர் சாமானியர்களாக இருப்பதுதான் வேதனை.